அகர முகர எழுத்தெல்லாம்.
ஏன்ப்பா அழுவுற? திருக்குறள் கான்டெஸ்ட்டில் நீ நான் சொல்லி கொடுத்தேன்னா அப்புறம் ஏன் நீ இப்போ சொல்லல? சொல்லு சொல்லுப்பா. ஆ, ஸ்கூல் விட்டு வந்த கையோட அழுவுறியே, ஏன் சொல்லு? எல்லாருக்கும் ப்ரைஸ் கிடச்சது, உனக்கு கிடைக்கல. நீ எத்தனை திருக்குறள் சொன்ன?
ரெண்டு.
ஏன்?
நீ எனக்கு நேம், அந்த நேம்லாம் சொல்லி கொடுக்கவே இல்லை.
நான் கொடுத்தனேப்பா, நேம் தான் சொல்லி கொடுத்தனேப்பா. நான் தான் 10 திருக்குறள் சொல்லி கொடுத்தேன். நீ அங்கே போய் மறந்துட்டியா?
அகர முகர.
ஆ.
அப்புறம் கார்கா டின் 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 டின்.
ஆ ஆ,
சொன்னேன் கொடுக்கல.
சரி, எல்லாருக்கும் ப்ரைஸ் கிடச்சிதா?
இல்லை, நாளைக்கு தான் எல்லாருக்கும் பிரைஸு.
ஆ, உனக்கு?
எனக்கு இல்லை, எனக்கு எப்போ பிரைஸ் கொடுக்குன்னு தெரியாது.
ஆ, அதுக்கு நீ ஏன் ஸ்கூல் விட்டு வந்த கையோட அழுவுற? ஆ.
அவங்க பிரைஸ் கொடுத்தாங்கன்னா எனக்கு கிண்டல் பண்ணுவாங்க. அதான்.
யார் கிண்டல் பண்ணுறா?
திசுனு.
நீ இந்த வருஷம் நீ திருக்குறள் கான்டெஸ்ட்டில் நீ கலந்துக்கலைனாலும் அடுத்த வருஷம் நீ வந்து கலந்துக்கிட்டு நீ நல்லா அது திருக்குறள் சொல்லு, சரியா?
பாருங்க.
நான் உனக்கு 4 நாள் லீவில் உனக்கு சொல்லி கொடுத்தேன். 7 திருக்குறள் கரெக்டாக சொன்னேன். ஆனால் நீ ஸ்கூலில் போய் சொன்னது 2 திருக்குறள் தான். அதுக்காக ஏன்ப்பா அழுவுற? ஆ, ஏன் அழுவுற சொல்லு?
அவன் எனக்கு கிண்டல் பண்ணி பிரைஸ் அவர் பைத்தியமா.
ஏன் ஜிஷ்ணு கிண்டல் பண்ணுற? ஆ, இங்கே பாரு, உன்னோட யூடியூபர் சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நீ என்ன சொல்கிற? ஏன் அழுவுற சொல்லு? ஆ, மக்களே எல்லாம் பாருங்கள், என் பையன் வந்து நான் திருக்குறள் கான்டெஸ்ட்டில் கலந்துக்கிட்டான். ஆனால் நான் வந்து அவனுக்கு சொல்லி கொடுத்தேன், 10 திருக்குறள் சொல்லி கொடுத்தேன். ஆனால் வந்து அவனால் வந்து 2 திருக்குறள் தான் சொல்ல முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்கூலுக்கு விட்டு வந்த கையோட என்கிட்ட சொல்லிட்டு அழுவுறான். சரி, அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் அழுதுகிட்டு என்கிட்ட வந்து, அம்மா என்னால் சொல்ல முடியல, எல்லாருக்கும் ப்ரைஸ் கிடச்சிதுமா, நான் சொல்ல முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனை கொஞ்சம் சிரிக்க வைங்க. யூடியூப் சப்ஸ்கிரைபர்லாம் எல்லாருமே அவனை சிரிக்க வைங்க. அவனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள் ஹரிக்கு.